Gem TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதிகாரம் 50 இடனறிதல் 499வது குறட்பாவை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். சிறை நலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உரை நிலத்தோடு ஒட்டல் அரிது. சிறை நலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உரை நிலத்தோடு ஒட்டல் அரிது. சிறை நலனும் சீரும் இலர் எனினும் மாந்தர் உரை நிலத்தோடு ஒட்டல் அரிது. அந்த காலத்திலே எவ்வளவுதான் உடல் வலிமை இருந்தாலும் கூட எதிரி வருகின்ற பொழுது நம்மை விட வலிவனாக இருப்பான், படை வலிமை அதிகமாக இருக்கும். ஆங்கிலேயர்கள், இங்கிலாந்து என்பது மிகச்சிறிய நாடு, இந்த உலகத்தை வென்றார்கள். அவர்களிடத்திலே நாம் சிறிய நாடு, நம்முடைய நாடு சிறிய நாடு என்ற எண்ணம் இல்லை. எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் நாம் ஜெயிக்க முடியும். என்ன தேவை என்றால் மன உறுதி தேவை. அந்த நாட்டிற்கு சென்றால் எப்படி செல்ல வேண்டும், என்னென்ன ஆயுதங்களை எடுத்து செல்ல வேண்டும், அவர்களிடம் என்ன ஆயுதம் இருக்கும், அவர்களிடம் இல்லாத ஆயுதம் எது என்று தேர்ந்தெடுப்பார்கள். அதற்காக இவர்களிடத்திலே கத்தி, வாள் போன்ற கருவிகள் தான் இருக்கின்றன. நம் பீரங்கி எடுத்து சென்றால் அவர்களை வீழ்த்தி விடலாம் என்று பீரங்கி எடுத்து செல்வார்கள். அந்த காலத்தில் பீரங்கி எல்லாரிடமும் இல்லை. இங்கிலாந்தில் மட்டும்தான் பீரங்கி கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தான் பயன்படுத்தினார்கள். அதனால் எதிரி படையிலே என்ன ஆயுதங்கள் இல்லையோ அப்படிப்பட்ட ஆயுதங்களை நாம் எடுத்து சென்றால் வெற்றி பெறலாம். அவர்களுக்கு என்ன ஆயுதம் இல்லை என்பதை முதலில் தீர்மானிக்க வேண்டும். ஒருவேளை இருந்தால் வடகொரியா, தென்கொரியா ரெண்டு நாடுகளும் மோதிக்கொள்கின்றன. இவர்களுக்கும் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறார், அவர்களும் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள், எல்லா விதமான நவீன போர்க்கருவிகளையும் வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் வடகொரியாவை கண்டு அஞ்சுகிறார்கள் எல்லோரும் என்றால், புதிய புதிய நவீன அணு ஆயுதங்களை எல்லாம் அவர்கள் தயார் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது புதிய புதிய அணு ஆயுதங்களை எல்லாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற நாடுகளில் இல்லாத அணு ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள். அதனாலே எல்லோரும் பயப்படுகிறார்கள். அதனாலே என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொருவரும் நமக்கு சரியான இருப்பிடம் இல்லை என்றாலும், போதிய வசதிகள் இல்லை என்றாலும், ஒரு நாடு என்றால் எவ்வளவு வசதிகள் இருக்க வேண்டும்? பண வசதி இருக்க வேண்டும், நல்ல அரண் கோட்டைகள் இருக்க வேண்டும், நல்ல ஆறுகள் இருக்க வேண்டும், நல்ல நீர்வளம் இருக்க வேண்டும், நில வளம் இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய, விளைச்சல் தரக்கூடிய நாடாக இருக்க வேண்டும், நல்ல திறமையான வீரர்களை கொண்டிருக்க நாடாக இருக்க வேண்டும். இது இருந்தாலும் கூட, இதையெல்லாம் இருந்தாலும் கூட வெற்றி பெறுவது கடினம்.
எல்லா நலமும் இருக்கிறது, வெற்றி பெறுவது கடினம். ஏனென்றால் நாம் எந்த இடத்தில் போய் சண்டை செய்கிறோமோ அந்த இடத்தை பற்றி அறிவு நமக்கு வேண்டும். எந்த இடத்தில் போர் நடைபெறுகிறதோ, எந்த இடத்தில் தொழில் தொடங்க போகிறோமோ அந்த இடத்தை ஆராய்ந்து பார்த்து அந்த இடத்திற்கு தகுந்தவாறு நாம் கருவிகளை பயன்படுத்தி, எந்திரங்களை பயன்படுத்தி, படைக்கருவிகளை பயன்படுத்தி, போர் செய்கின்ற வீரர்களை அங்கு பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும். அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி இந்த இடத்தில் இந்த வீரர்கள் தாக்கு பிடிப்பார்களா, நீண்ட நேரம் இருந்து சண்டை போடுவார்களா, பசி பட்டினி வந்தால் தாங்குவார்களா, நோய் வந்தால் மருந்து கிடைக்குமா, குடிக்க தண்ணீர் கிடைக்குமா, உணவு கிடைக்குமா என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து இடத்தை, அந்த இடத்துல என்னென்ன இருக்கிறது, என்னென்ன இல்லை, என்ன வளம் இருக்கிறது, என்ன வளம் இல்லை என்பதையெல்லாம் பார்த்து தீர்மானம் செய்து கொண்டு என்ன இல்லையோ அந்த இடத்தில் அதை பெற்றுக்கொண்டு சென்றால் அங்கே என்ன ஆயுதம் இல்லையோ நம்மிடம் அவர்களிடம் இல்லாத ஒரு ஆயுதம் நம்மிடமிருந்து அதை எடுத்துக்கொண்டு சென்று வெற்றி அடையலாம். இல்லாததை நாம் அவர்களிடம் இல்லாததை பயன்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். அதை முதலிலே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்ன அவரிடத்தில் இருக்கிறது, என்ன இல்லை, நம்மிடம் எவ்வளவு படைபலம் இருக்கிறது, நம்மிடத்தில் என்ன ஆயுதங்கள் இருக்கிறது, மதிப்பீடு செய்ய வேண்டும், அளவீடு செய்ய வேண்டும். அப்படி மதிப்பீடு செய்து அளவீடு செய்து நாம் போரிடச் சென்றால், ஒரு செயலை செய்வதற்கு துணிந்தால் அந்த போரிலே அந்த செயலிலே வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் வெற்றி கிடைக்காது. ஆராய வேண்டும். ஆகையினால் தான் இந்த குறள் என்ன சொல்லுகின்றது என்றால், அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே சூழ்நிலையை ஆராய்ந்து பார்த்து பார்த்து செயலை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும் என்று இந்த குறட்பா உணர்த்துகின்றது. சூழ்நிலை முக்கியம், சூழ்நிலையை ஆராய வேண்டும். மீண்டும் நாளை சந்திப்போம்.